Nahaichchuvai Chithiram கத்தியும் கத்தரிக்காயும்.
கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு, கண்ணியம் தவறாதே அதிலே திறமையை காட்டு. இதான் சித்தி உஜாரியா கையில கத்தியோட கத்தியோட நிக்கீங்க.
கத்திரிக்காய் வெட்ட.
கத்திரிக்காய் வெட்டுனா குசில வைத்து வெட்டுங்களே, வெட்டு கத்தியோட கேட்டுக்கிட்டு நின்று கொண்டு என்ன செய்றீங்க?
கத்திரிக்காய் வித்த அந்த மரக்கறி கரத்தக்காரன் வரம் காட்டி நிக்க.
அதுக்கு என்னத்துக்கு கையில கத்தி? இத கத்தியை தீட்ட வேண்டிய காலம் இல்ல சித்தி உஜாரியா, புத்தியை தீட்டோணும்.
அவனுக்கு புத்தி வரத்தான் கத்தியோட நிக்கேன். பூச்சி குத்தின கத்திரிக்காய் எல்லாத்தையும் ஏக தலையில கட்டிட்டு போயிட்டுட்டான். நானும் மோட வாக்குல வாங்கி அடுப்படியில போயிட்டு வெட்டி பாக்குறேன்னு ஒன்னும் சரியா ஆக்கலாம். எல்லாத்துலயும் உள்ளுக்கு கருப்பு கருப்பா பூச்சி கடிச்சுக்கிட்டு. இந்த விக்க சாமான ஒழுங்கா விக்கணும் இல்லையா? சும்மாவா தாரன், தள்ளிக்கலையா தாரன், தள்ளின மரத்திலையா காய்க்குது. இந்த கத்திரிக்காய் வித்தவான்னு அந்த கரத்தைய தள்ளி கொண்டு இந்த பக்கமா வருவான். அவனுக்கிட்ட ரெண்டு லோண்டு கேட்கத்தான் நீக்கேன். வீட்டுல இருக்க பொம்பளை தானே, விஷயம் தெரியாத மக்கள் நினைச்சுதானே இந்த புளுத்த கத்திரிக்காய் எல்லாம் ஏட தலையில கட்டிட்டு போயிட்டுட்டான். இந்த சித்தி உதாரிய
உஜாரியாவ உஜாரியா உஜாரியா என்ன சொல்றீங்க?
அவனுக்கு தெரியும் என்ன பத்தி.
ஆத்திரம் கண்ணை மறைத்திடும் போது அறிவுக்கு வேலை கொடு, உன்னை அழித்திடு வந்த பகைவன் என்றாலும் அன்புக்கு பாதை விடு, அன்புக்கு பாதை விடு.
நான் இங்க கொதிச்சு போய் நின்று கொண்டிருக்கேன். பாட்டா பாட்டுங்க பாட்டு. இன்னைக்கு புள்ள குத்தின கத்திரிக்காய் தருவான், நாளைக்கு முத்தின முருங்கைக்காய் தருவான், அந்த அந்த பழுத்த பாவக்காய் தருவான், அவங்க போஞ்சிக்காய் தருவான். நாக்க புடுங்குற கொள்ள மாதிரி நாலு நல்ல கேள்வி அவனை கேட்டா இப்படி வியாபாரம் பண்ண மாட்டான். அதான் கையில கத்தியும் கத்திரிக்காமா நிக்கேன். அவன் இந்த சைடால தானே வருவான். அவனை நிப்பாட்டி வச்சு எல்லாத்த முன்னுக்கும் அவன் இந்த கழுசற வேலையை நான் சென்னாத்தான் நான் திருந்துவான். இப்படிப்பட்ட ஏமாத்துக்காரங்களை இந்த ஏரியாலே வர விடாது. நல்லா பாடம் படிப்பிக்கணும்.
சபு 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 சித்தி உஜாரியா, கத்திரிக்காய் விஷயத்தை கத்தி குத்து விஷயமா மாத்திராதீங்க. அந்த மரக்கறிக்காரன் உங்களை ஏமாத்தி ஆக்கேலா கத்திரிக்காய் அரை கிலோ தந்துட்டான். அவன் ஏமாத்துக்காரன், அசடான மரக்கறி தான் விற்கான்னு இப்ப விளங்கி போச்சு. அவன் தாரன்னு விளங்கி கொண்டீங்க, அது உங்களுக்கு ஒரு பாடம். அதோட விட்டுருங்க. அவனுக்கு பாடம் பெற்று கத்தியோட கிளம்பாதீங்க. தாரு தாரு அநியாயம் செய்தாங்களோ அவங்களுக்கு கூலி கொடுக்க மேலொத்த நிக்க. நீங்க சும்மா தடபுழுவான் மாதிரி தடமாறவானம். இன்னைக்கு அவன் உங்களுக்கு அமைஞ்ச கத்திரிக்காய் வித்தான். அதே மாதிரி அடுத்து அமீபாவுக்கு முத்தின முருங்கைக்காய் விற்பான், முன்னூத்தி செல்போனியாவுக்கு பழத்த பாவக்காய் விற்பான். இப்படி ஒவ்வொருத்தரையும் அவன் ஒரு தரக்க ரெண்டு தரக்க ஏமாத்தேலும், எந்த நாளும் ஏமாத்தேலுமா? ஏலா எல்லாரும் அவனுக்கிட்ட மரக்கறி வாங்குறத நிப்பாட்டிடுவாங்க. அவனுக்கு எதையும் வித்துக்கொள்ள இல்லாம பேசிடும்.
அவனோட இந்த சண்டைக்கு போயிட்டு சண்டித்தனம் செய்யாம அவனுக்கிட்ட நீ குடுக்கல் வாங்கலே வச்சு கொள்ளாதீங்க. அதுதான் அவனுக்கு நீங்க குடுக்கிற லெசன் பாடம், சரியா? அதோட அவன் திருந்துவான். துஷ்டரை கண்டால் தூர விலகுன்னு சொல்லி எங்கட மூத்தவங்கட பழமொழியை.
அவன் திருந்த காட்டிய நம்ம பார்த்து நிக்கணுமா?
அவன் திருந்துறானோ திருந்துறானோ நீங்க திருந்துங்க. சின்ன சின்ன கத்திரிக்காய் விஷயங்கள் தான் பெரிய பெரிய பூஷணிக்காய் விஷயமா மாறுது. குழப்பம் இழுக்கணும்ன்றே பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கு நீங்க இந்த கையில கத்தியோட நிக்கிறதே போதும். சின்னதை கேட்டு போங்க, குஷி குஷிக்கு போங்க. வந்துட்டா பெரிய வீரத்தை காட்டுறதுக்கு.
நான் வீரத்தை கட்டவா கத்தியோட நிக்கேன். அவன் வித்து கத்திரிக்காவ அவன்கிட்ட முன்னுக்கு வெட்டி அந்த உள்ளுக்கு புளி வைக்கிறத காட்டுறதுக்கு நான் நிக்கிறீங்க.
அப்படியா கதை பரவும். நீங்க அந்த புழு கத்திரிக்காய் வெட்டி காட்டுறதுன்னா பல கதை பரவும். கத்திரிக்காய் வித்தவன கத்தியால குத்த சித்தி உஜாரியா கேட்டு கிட்ட அந்த கத்தியோட நிக்கான்னு சொல்லி கதை பரவும். மரக்கறி வித்தவன் கூட்டாளிமாருக்கு நியூஸ் போகும். அதை எப்படி ஒரு பொம்பளை எங்க ஆளுக்கு கத்தியால குத்துறது, அவங்க வீட்லயே நாங்க பிளாட் ஆக்குவோம்னு சொல்லி கல்லு புல்லு கம்பு கத்தி கோடாரி மம்மாட்டி போத்தல் பொம்ஸ் எல்லாம் எடுத்துக்கொண்டு வந்தா அல்ல சொல்லி இவங்க சும்மா இருப்பாங்களா? வாய் தக்கம் வரும், அடி தடி வரும், கத்து குத்து நடக்கும், கண்ணீர் போகும், ஊரடங்கு சட்டம் சொல்லி பெரிய குழப்பமாயிரும். கத்திரிக்காய் விஷயம் ஐக்கிய நாடுகள் சபைக்கே பேத்துரும். வாயை பேணி கொள்ளணும். வீண் பிரச்சனைகளை உண்டு பண்ண அச்சது காலம் கெட்டு போயிட்டு இல்லையா? யாருக்கிட்ட என்ன பேசிருந்தாலும் யோசிச்சு பேசணும் இல்லையா சித்து உஜாரியா?
விஷயம் தெரியாம பேசுவானா?
என்ன
நான் இந்த கத்தியை கொண்டாந்தது குத்துறதுக்கு இல்ல.
அப்ப என்ன
பாருங்க, இந்த கத்திய பாருங்க, இதால குத்திடுமா? குத்திடுமா? இதால கூர்மையா வைக்கி குத்தி காட்டவா? குத்தி காட்டவா?
நீங்க கத்தி எடுத்துக்கொண்டு உள்ளுக்கு போங்க. கத்தி இப்படி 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 தாங்க, இப்படி இப்படி தாங்க, இப்படி தாங்க, இப்படி தான், இங்க தான் கத்தி கத்தி எங்க
உடுங்க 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 உடுங்க. கத்தி இழுக்கானா? கத்தி இழுக்கானா? வெட்டுப்படும் வெட்டுப்படும். ரத்தம் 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 ரத்தம்.
சென்ன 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 Auto auto auto.
கவனிச்சீங்களா ஒரு விஷயத்தை?
என்னது?
நாங்க டாக்டர் கிட்ட போயிட்டு கத்தி வெட்டுப்பட்டதுக்கு மருந்து போட்டுக்கொண்டு அந்த ஆட்டோல வர போக்கல, இந்த ரோடு நடுவுல அந்த ஆளுகள் கூடி போட்டு நின்று குசு குசு என்னத்தையோ பேசி கொண்டிருக்கிறத பாத்தீங்களா?
பார்த்தேன் பார்த்தேன். வீட்டுல வேலை வெட்டி இல்லாதவங்க இந்த ரோட்ல நின்று அப்படி தூர்பலா பேசுற பழக்கம் தானே. சும்மா ஐக்கிய வாய்க்கு சுயிங்கம் கிடைச்ச மாதிரி என்ன சரி விஷயம் கிடைச்சா அதுக்கு கைகால் மூக்கு வாயெல்லாம் வச்சு பரப்பிடுவாங்க. ஊரை பசாது செய்ய இப்ப உத்தரில் ஒரு பட்டாளமே கிளம்பிக்கு.
அவன் பேசிக்கொண்டதை பார்த்தா என்ன சரி குழப்பம் போல தெரியா? இந்த குழப்பமோ தெரியும், நீங்க போயிட்டு விசாரிச்சு பாத்துருவாங்களே. இந்த கிணத்து தவளை மாதிரி இருந்தா தலைக்கு மேல வெள்ளம் போக்காட்டியும் விளங்காது. இந்த கேபிள் போட்டா வீட்டுல ஆக்குறதுக்கு இந்த சாமானும் இல்ல, அரிசி பருப்புமா எல்லாம் வாங்கி வச்சுக்கொண்டா நல்ல இல்லையா?
சமாதானமா சந்தோஷமா ஐக்கிய காலத்துல நீங்களே ஏனே பயம் காட்டுறீங்களே. ஊரு பலாய்வல முட்டு போட்டு சாலிகா சைலண்டா சைடுக்காவி வாழ நினைக்கானு இல்ல. தாருகிட்ட தாருகிட்ட எல்லாம் பத்தி சொல்றது. எந்தெந்த இடத்துல எப்படி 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 நடந்து கொள்ளணும், எந்தெந்த இடத்துல எப்படி எப்படி பேசணும்னு சொல்லி ஒருத்தருக்கும் விளங்குது இல்லை, விளங்கணும் இல்லையா? டாக்டர் சொன்னாரு இன்னும் 2-3 நாள்ல காய மாறிடும் சொல்லி மருந்து ஒழுங்கா நீங்க குடிங்க. இன்றைக்கு ஆக்கையலான்னு தான் நான் கடையில போயிட்டு சூத்து பாசம் வாங்கி கொண்டு வரேன், நீங்க பத்திரமா இருந்து மூடுங்க.
எனக்கு ஒண்ணும் இல்லப்பா, இந்த கத்தி வெட்டின ரத்தத்தை பார்த்து தான் கத்திட்டேன்.
ஓஹோ,
இந்த இப்ப ஒன்றும் இல்ல, நானே ஆக்கிடுவேன். நீங்க இந்த கொஞ்சம் தேங்காய் துறை தந்தா போதும்.
திருவிட்டா போச்சு, திருவிட்டா உங்களுக்கு இல்லாத எங்க வேற திருப்பி நான் உங்கள்ட்ட இந்த அடுப்பங்கரையில நான் தேங்காய் தேங்காய் திருவள்ளியா முன்னி திருவிட்டாரு. ஹலோ தாரி, ஓ மாமா மங்குஸ் பேசுறேன். என்ன திடீர்னு என்ன சரி கச்சாலா என்ன கத்தியால குத்தியா? தார் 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 என்னது நான் பொண்டாட்டி ஆக்கின கத்திரிக்காய் கறி பிடிக்காம ரோட்டுக்கு இழுத்து கொண்டு வந்து கத்தியால குத்தின்னு சொல்லி உங்களுக்கு மெசேஜ் வந்துச்சா? எந்த படுவா அப்படி பொய் வதந்தி பரப்பினது? ஏன்னா கண்ணால கண்டவங்களா? ஜவாருங்க, விஷயம் தெரியாம பேச வேணாம். எனக்கும் எந்த புஞ்சாதி சித்து ஜாதியாவுக்கும் இடையில எந்த கச்சாலும் இல்ல, கத்தி குத்தும் இல்ல. அவவோட பேசுங்க, என்ன நம்பலாவா? கத்திய கசத்துல வச்சுக்கொண்டு டெலிபோன் ரிசீவரை அவட கையில கொடுத்து நான் பேச செல்லுவேன்னு நீங்க நினைக்கீங்களா? நீங்க இந்த பைஸ்கோப் பார்த்து பார்த்து உங்களுக்கு இந்த புத்தி வித்தியாசமா தான் போகுது. அவட கையில இந்த கத்தியை நான் பறிச்செடுக்க போக்கல கொஞ்சம் வெட்டி பட்டுது, அதுக்கு மருந்து போட்டு இப்பதான் வந்து இறங்கினோம். உங்களோட கோல் வருது, அவட பேசுங்க. வச்சுட்டேன்.
தாரு தாரு, எங்கேயா அவன் கத்தி கத்தி எப்படியா?
எங்கேயும் இல்ல, இங்கதான். நானும் நீங்களும் கேட்டுக்கிட்டு வாய்க்கு தக்கம் பண்ணிட்டு கத்தியை பறிச்சது, அது கையில குத்திப்பட்டது எல்லாத்தையும் மல்லசரி தாரா பாத்துக்கொண்டு இருந்துட்டு கதையை வேற மாதிரி பரப்பி இருக்காங்க. நீங்க ஆக்கின கத்திரிக்காய் கறி பிடிக்காம நான் கத்தியால குத்திட்டேன். நான் உங்களை
இது அவட வேலைதான். இந்த முன்னூட்டு இந்த அல்பனத்தியா பேபி தான் இந்த கண் கொத்தி பாம்பு மாதிரி அல்லத்துல நடக்கிறதுல இந்த ஜன்னல் படவையில பொத்தல போட்டு ஒளிச்சு ஒளிச்சு பாக்குறவ. கேட்டுக்கிட்ட நான் அந்த மரகரிக்காரனை பாத்து கொண்டு இருந்தது அவதான் நோட் பண்ணி மத்தவங்களுக்கு இந்த இந்த கவிதை கொடுத்திருக்கேன். இது சும்மா விட சரி, அவங்க வீட்டுல சண்டை சச்சரவு 8 வீட்டுக்கு கேட்போம். அதை நாங்க அதை பத்தி ஏதாவது பேசிக்கிறோமா? அவங்க இத பத்தி இப்படி எல்லாம் கதைகளை பரப்புறது சரியா? எனக்கு கத்திரிக்காய் ஆக தெரியாது, மாப்பிள்ளை கத்தியால குத்தி ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய்த்தான்னு சொல்லி அவதான் கதை கட்டியிருப்பா. இத சும்மா விடக்கூடாது. கொண்டு கிட்ட புடிச்சு அவட பல்லு சட்டு உழுற மாதிரி சவுட்டுல அடிச்சுட்டு வரேன் நான் என்ற மாதிரி அவக்கு தெரியா. இந்த சித்து உஜாரியா நல்லதுக்கு நல்லா.
நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க. அந்த அல்பனத்தியா பிபி தான் இந்த விஷயத்தை வெளியே சொன்னான்னு சுவரா உங்களுக்கு தெரியுமா?
அப்ப இந்த பிளட்ஸ்ல இந்த வாய்காரி வசூரியா அவைக்கா, இல்லாட்டி இந்த தொங்கலோட்டு சாஸ்தானியா அவைக்கா, இவங்க யாராவது சொல்லிப்பாங்களா?
இதைத்தான் ஆண்டவனே சொல்லிக்கான். இறை நம்பிக்கை கொண்டவர்களே, தீயவன் ஒருவன் ஏதேனும் ஒரு செய்தியை உங்களிடம் கொண்டு வந்தால் அதன் உண்மை நிலையை நன்கு விசாரித்து தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் தெரியாத்தனமாக ஏதேனும் ஒரு கூட்டத்தினருக்கு தீங்கிழைத்து விட்டு பின்னர் உங்கள் செயலுக்காக வருந்தும் நிலை ஏற்பட்டுவிடக் கூடாது என்று அப்படி குர்ஆன்ல வருது. இது ஒருத்தர மேலேயும் ஒரே அடிக்கு நீங்க குத்தம் சரி சரி இந்த பாருங்க, இப்ப சுத்தி
குத்தம் செய்யறவங்க இது நாங்க தான் இப்படி செஞ்ச மனுஷன் செல்லுவா போறாங்க. நான் எங்கட பாட்டுக்கு ஈக்க கொல என்னத்துக்கு இந்த சும்மா கேள்வி இல்லாம கதை பரப்பணும்.
இதுக்கெல்லாம் அவசரப்பட்டு ஆத்திரப்பட்டா அல்ல சொல்லிக்க முகப்பத்து இல்லாம பேசுறோம். இப்ப நீங்க பேசி வாய்க்கு வந்த மாதிரி பேசி பேசிட்டு வந்தா பிறகு அவங்களோட முகம் எப்படி எப்படி நாங்க அவங்களோட முகம் பார்க்க நாங்க எல்லாத்தையும் சமாளிச்சு போவோம். அதோ தாரு சித்தி உஜாரியாவா ஈக்கியா ஈக்கியா இந்தாங்க இந்தாங்க, உங்களுக்கு தான் போன் வந்து.
ஹலோ, நான் தான் சித்துச்சாரியா பேசுறேன். தாரு ஆல் துனியா சுதந்திர பொண்டுவல் தஹ்ரிய சங்கம் செக்ரட்டரியா? தாரு நீங்க? உங்களை எனக்கு தெரியா இல்லையா? என்னைய பத்தி உங்களுக்கு கேள்வியா? என்ன கேள்வி? மாப்பிள்ள என்னைய கொடுமைப்படுத்துறது, இந்த டெய்லி அடிக்கிறது கதையெல்லாம், இந்த காலை முறுக்குறத பத்தியா, என்னது கத்தியால குத்தினு சொல்லி நீங்க கேள்விப்பட்டீங்களா? உங்களோட இந்த ஆல் துனியா சுதந்திர பொண்டவல் தஹ்ரிய சங்கத்துக்கு கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கேன். அப்படி எந்த மாப்பிள்ளை என்னைய கத்தியால குத்தினா, அப்படி குத்தினா உங்களுக்கு என்ன? ஏன்னா ஏன்னா மாப்பிள்ளைய கோட்டைக்கு இழுத்துட்டு போயிட்டு எனக்கு நஷ்ட ஈடு தர உங்களோட சங்கம் பாடுபட போகுதா? தாரா உங்களுக்கு எனக்கும் மாப்பிள்ளைக்கும் பெரிய சண்டைன்னு சொல்லி இந்த கோட்டரை கட்டியும் கொண்டு போகணும்னு சொல்லி சொல்றது தாரு. என் கையில மட்டும் அவ கிடைச்சா தலை தட்டி அவ சுத்தியலால ஓங்கி ஒரு தட்டு தட்டுவன். எனக்கும் எந்த மாப்பிள்ளைக்கும் ஒரு குழப்பமும் இல்ல. அப்படி குழப்பமே இருந்தாலும் அதை சமாதானப்படுத்தான் நீங்க பாத்துக்கொண்டு தவிர இந்த இப்படி இதெல்லாம் கோட்டை கொண்டு போகணும்னு சொல்லி நீங்க எல்லாம் ஐடியா இருக்காரு மாத்திரை போடுற மாதிரி. உங்களுக்கு ஒரு ஹதீஸ் தெரியுமா? இந்த தொழுகை, நோன்பு, தர்மம் எல்லாத்தையும் பார்க்க சிறந்த செயல் ஒன்று நான் உங்களுக்கு அறிவிக்குவான்னு சொல்லி சாபாக்கிட்ட சொல்லி இருக்காங்க. மக்களுக்கிடையில சமரசம் செய்து வையுங்கள், மக்களுக்கிடையில் உறவுகளை சீர்குலைப்பதே அழிவுக்கு காரணம் என்று சொல்லி சொன்னதா ஹதீஸ்லேக்கு. நீங்க சண்டை மூட்டி கூத்து பார்க்க ஆசைப்பட வேணாம். அப்படி நீங்கள செய்ய போனா, அப்படிலாம் நீங்க செய்ய போனா அது ஒரு காலம் சரி வராது. எங்க போன
என்ன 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 அவசரப்பட்டு போனை கட் பண்ணிட்டீங்க? என்ன விஷயம்?
நாங்க நல்லா திண்டு உடுத்து சந்தோஷமா ஐக்கிறத பிடிக்காத இந்த ஈர்சியாக்காரங்க எங்களை குத்து விட்டு கூத்து பார்க்க இந்த கண்ட வாக்குல கதை பரப்புறாங்க. இதுக்கு நாங்க அம்புட்டா இந்த தலைவாக்கெல்லாம் போய்த்திரும். அதுக்கிட்டையும் இந்த நீங்க சொல்ற மாதிரி பல்ல கடிச்சு கொண்டு சைலண்டா சபூர் செய்யணும். எடுக்கணும் எடுக்கணும், அது அடிக்க மாதிரி அடிக்கட்டும், அந்த போனை எடுக்கணும். அடிச்சடிச்சு தன்னாலேயே ஓட்டும். பேச போனா பொல்லாப்பு.
ஒரு கத்திரிக்காய் விஷயம் இப்படி போடலாங்க மாதிரி நீளும் நானே நினைச்சு பார்க்கல. தாதுக்கிட்டு இதெல்லாம் சொல்லுறது.
கத்தியும் கத்தரிக்காயும் நகைச்சுவை சித்திரம் கேட்டீர்கள். பங்கு பற்றியோர் மஹ்தி ஹஸன் இப்றாஹிம், சில்மியா ஹாதி ஆகியோர்.